ம். ஹாய் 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 தம்பி, வாங்க வாங்க வாங்க. ஐயர் முத்துராமன், என் அத்தை மகளே நலமா? நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தம்பி. என் அத்தை மகளே வணக்கம். வணக்கம்ப்பா, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க தம்பி அண்டு முத்துராமன்? சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? யாரோ ஒரு ஆள் தான் லைக் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேத்துல யார் லைக் பண்ண? தம்பி பண்ணிட்டா பிள்ளையாட்டுக்கு. முத்துராமன் இன்னும் பண்ணலையா? சவுண்டாக பேசு. தம்பி தூங்கிட்டு இருக்கான்ப்பா, அதனால பொறுமையாக பேசுகிறேன். ஹாய் மொட்டக்கா, வாங்க தம்பி வாங்க தம்பி வாங்க தம்பி. நான் உன் கொழுந்தன். தெரியுதுப்பா, தெரியுது தெரியுது. ஒர்க்கெல்லாம் எப்படிப்பா போயிட்டுருக்கு? லைக் போட்டுட்டேன். ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். ஆனால் எனக்கு வந்துட்டு ஒரு லைக்லேயே தான் காமிக்குது. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ராஜபாண்டி அண்ட் முத்துராமன் தம்பி சையத் மூணு பேர் சாப்பிட்டீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களாப்பா?
அத்தை மகளே நீ எந்த ஊரு? நான் வந்துட்டு பெரம்பலூர். நீங்கள் திருநெல்வேலியா இல்லை மதுரையா? முத்துராமன். காது திருகிடுவேனா? ம், லைக் பண்ணிட்டேன் மேடம். சந்தோஷம்பா, சந்தோஷம். லைக் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். புதுசாக லைவுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? அத்தை மகளே எந்த ஊர்? பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர். உன் குழந்தன் மதுரை. ஓகே ஓகே ஓகேப்பா, ஓகே. வீடியோஸ்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? நல்லா இருக்காப்பா? மகாபிரபு நீங்கள் இங்கேயும் வந்துட்டீங்களா? ஏன்பா என்னாச்சு? நிறைய லைவ்ல இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாரோ? நான் திருச்சுரால மொட்டை போட்டிருக்கேன் அக்கா. அது எங்கேப்பா இருக்குது தெரியலையே. சரி சரி சரிப்பா, ஓகே ஓகே. நான் சாப்பிட்டேன், நீங்கள்? நானும் சாப்பிட்டேன்ப்பா, இட்லி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? முத்துராமன் வந்துட்டு எல்லா லைவுக்கும் போயிடுவார் போல். ம், என் ஐடி நேம் பார்த்து தப்பாக நினைச்சிடாதீங்க மேடம். காது திருகு என்றால் பள்ளிக்கூட தண்டனை மேடம். ஆமாம் ஆமாம் ஆமாப்பா, ஸ்கூல்லலாம் அப்படி தான் பண்ணுவாங்க. சரி சரி சரிப்பா. இதில் என்ன தப்பாக நினைக்கிறது? இல்லை, நல்லா இருக்கு. காது திருடுவேன், திருகிடுவேன். ம் சார். மதுரைக்கு வாங்க வாங்க வாங்க. ஹாய் ஹாய் ஹாய்ப்பா. பேர் என்னப்பா?